வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் மொழியியல் குறித்து ஒரு சில வினாக்கள், ஒரு 100 வினாக்கள் பார்க்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் எளிதான கேள்விப்பட்ட வினாக்கள், அடிக்கடி பார்த்த வினாக்களாக இருக்கலாம். இது ஒரு திருப்புதலுக்கு பயன்படக்கூடிய வகையில் அமையும். தொடர்களின் அமைப்பு என்ற நூலை எழுதியவர் நோவம் சோம்ஸ்கி. நோம் சோம்ஸ்கி தொடர்களின் அமைப்பு என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு 1957. The Chronicle of Dravidian Languages என்ற நூலை எழுதியவர் T.M. Kameswari. A Grammar of the Telugu Language Campbell. Telugu மொழி இலக்கணம் எனும் நூலுக்கு முன்னுரை வழங்கியவர் பிரான்சிஸ் எல்லிஸ். லித்துவேனிய மொழியின் இலக்கணம் எழுதியவர் லைசர். திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு எனும் நூலை பிரெஞ்சு மொழியில் எழுதியவர் Jules Bloch. Dravidian Linguistics and Folk Tales என்ற நூலை எழுதியவர் எமனோ. டிராவிடியன் கம்பேரிட்டிவ் ஃபோனாலஜி எ ஸ்கெட்ச் என்ற நூலை எழுதியவர் எமனோ. எ டிராவிடியன் எத்திமோலாஜிக்கல் டிக்ஷனரி என்ற நூலை எழுதியவர் பரோ எமனோ. டிராவிடியன் என்ற நூலை எழுதியவர் S.K. Chatterjee. Some Dravidians Affinities and Their Sequel என்ற கட்டுரையின் ஆசிரியர் ரிச்சர்ட்ஸ். கேரள பாணினியம் என்ற நூலை எழுதியவர் AR. Rajarajavarma. Quota text என்ற நூலை எழுதியவர் எமனோ. தெலுங்கு வெர்பல் பேசஸ் என்ற நூலை எழுதியவர் B.H. Krishnamurthy. Gondi Grammar and of and Vocabulary என்ற நூலை எழுதியவர் H.D. Williamson. Kuy மொழி பற்றி பெரீரா எழுதிய இலக்கண நூல் A Grammar of the Kuvi Language 1909ஆம் ஆண்டு. கோண்டா மொழி என்ற நூலை எழுதியவர் S. Bhattacharya. Kolami a Dravidian Language என்ற கட்டுரையினை எழுதியவர் எமனோ. லிங்குஸ்டிக்ஸ் சர்வே ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் கிரியர்சன். நோம் சோம்ஸ்கி என்பவர் மாற்றிலக்கண அறிஞர். திராவிட மொழிகளை கால வரிசையில் வகைப்படுத்திய மொழி நூல் அறிஞர் காமேஸ்வரி. சமஸ்கிருத மொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்பதை முதன் முதலில் ஆராய்ந்தவர் வில்லியம் ஜோன்ஸ். சமஸ்கிருத மொழியை ஆராய்ந்து தொடர்பில்லாத மொழிகளை ராங் என்று என்னவென்று அழைத்தார் அப்படின்னா மலபார் மொழி சொற்கள். அதாவது சமஸ்கிருத மொழியை ஆராய்ந்து அதற்கு தொடர்பில்லாத மொழிகளை ராங் அப்படிங்கிறவர் எப்படி அழைத்தார் அப்படின்னா மலபார் மொழிகள் அப்படின்னு அழைத்தார். அது திராவிட மொழிகள்னு சொல்லப்படுகிறது. திராவிட மொழிகளை தனி குடும்பமாக சுட்டி காட்டியவர் யாருன்னா கிறித்தவல் லாசர் அப்படிங்கிறவர். மால்டோ மொழியை ஆராய்ந்தவர் ராபர்ட்ஸ். தோடா மொழியை ஆராய்ந்தவர் ஸ்மிட்ஸ். பிராகியூ மொழியை ஆராய்ந்தவர் லீச். படகா மொழியை ஆராய்ந்தவர் பக்லர். கூயி மொழியை ஆராய்ந்தவர் ஜான் பெர்சிவல். தென்னிந்திய மொழிகளை துசாத மொழிகள் என்று கூறியவர் மாக்ஸ் முல்லர். இந்திய மொழிகளின் திராவிட மொழி தனி குடும்பம் என்று கூறியவர் டாக்டர் கால்டுவெல்.
திராவிட மொழிகள் சிந்திய மொழிகளோடு உறவுடையவை என நிறுவ முயன்றவர்கள் கால்டுவெல், மாக்ஸ்முலர், ஸ்ரேடர். கால்டுவெல் பண்பட்ட மொழிகளாக கருதியவை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு. கால்டுவெல் பண்படாத மொழிகளாக கருதியவை தோடா, கோடா, கோண்டு, கூயி, கூவி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று அழைத்தவர் தெ. பொ. மீ. திராவிட மொழிகள் 12 என்று கூறியவர் டாக்டர் கால்டுவெல். திராவிட மொழிகள் 14 என்று கூறியவர் கிரியர்சன். ஸ்டாங்கனோ 1906இல் எம்மொழி பற்றி கருத்தை வெளியிட்டார்? முண்டா மொழி திராவிட மொழி. குவி மொழி திராவிட மொழி குடும்பத்தின் கிளை மொழி என்றவர் பிட் ஜெரால்டு. தாமஸ் பரோ சமஸ்கிருத பேராசிரியராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் ஆக்ஸ்போர்டு. திருந்தாத மொழிகளின் தன்மைகளை ஆராய்ந்த அறிஞர் தாமஸ் பரோ. திராவிட மொழி குடும்பத்தின் கிளை மொழிகளாக பரோ எவற்றை குறிப்பிட்டார்? பர்ஜி மொழி, பெங்கோ மொழி. பரோவுடன் இணைந்து ஆய்வு நடத்தியவர் பட்டாச்சாரியார். பரோவும் பட்டாச்சாரியாவும் இணைந்து தனி மொழிகள் என்று கண்டவை போண்டா, கடபா. தோடா மொழி பற்றி தனி ஆய்வை நடத்தியவர் யமனோ. யமனோ பணியாற்றிய பல்கலைக்கழகம் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகம். தோடா மொழியை ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டவர் யமனோ. திராவிட மொழிகளின் ஒலியியல் பற்றி ஒப்பியல் ஆய்வுகளை தனி நூலாக வெளியிட்டவர் யமனோ. திராவிட மொழிகளின் வினைச்சொற்கள் பற்றி விரிவாக ஆராய்ந்தவர் PS Subramaniam. Malabar மொழிகள் எவ்விதம் அழைக்கப்படுவதாக கால்டுவெல் கூறுகிறார்? தமிழிக். தென்னிந்திய மொழி இனத்தை குமரிலப்பட்டர் எவ்வாறு குறித்துள்ளார்? ஆந்திர திராவிட பாஷா. தென்னிந்திய மக்கள் மனுஸ்மிருதியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள் என்று கால்டுவெல் கூறுகிறார்? திராவிடர். தென்னிந்திய மக்கள் மனுஸ்மிருதியில் எவ்வாறு அழைக்கப்படுறாங்கன்னா திராவிடர்கள். அதை சொன்னது யாருன்னா கால்டுவெல். திராவிடம் ஒரு சிறு பிராகிருதம் இத்தொடரை தன் நூலில் சுட்டி காட்டியவர் ஜே ஜே மூர். திராவிடம் ஒரு சிறு பிராகிருதம் அப்படின்னு சொன்னது ஜே ஜே மூர். திராவிடம் எனும் சொல்லை பஞ்ச திராவிடா என்று பரந்த பொருளில் அழைப்பவர் யார்? அதை சுட்டி காட்டுபவர் யார்? காலம் எதுனா? பஞ்ச திராவிடா என்று பரந்த பொருளில் அழைத்தவர்கள் பிராமணர்கள். அதை சுட்டி காட்டியவர் SK Chatterjee. காலம் எதுனா இடைக்காலம். தென்னிந்திய மொழிகளை திராவிடி என்னும் சொல்லால் அழைக்கும் இந்திய மொழிநூல் அறிஞர் பாபு ராஜேந்திரலால். தென்னிந்திய மொழிகளை திராவிடி அப்படிங்கிற சொல்லால் அழைக்கும் இந்திய மொழிநூல் அறிஞர் பாபு ராஜேந்திரலால்.
திராவிட மொழி உராலிய மொழி குடும்பத்தோடு உறவுடையன என்று கருத்துடையவர்கள் கால்டுவெல், ஸ்கிரேட்டர், பரோ. திராவிட மொழி உராலிய மொழி குடும்பங்களுக்கிடையே நெருங்கிய உறவு என்பதற்கு பரோ ஆராய்ந்த சொற்களின் தொகை 72. திராவிட மக்களும், அதாவது அந்த உறவுடையன அப்படிங்கிறத நிறுவுவதற்காக பரோ ஆராய எடுத்துக்கொண்ட சொற்கள் 72. திராவிட மக்களும் மொழியும் மத்திய தரைக்கடல் மக்கள் மொழியோடு உறவுடையதாக கூறிய மானிடவியல் அறிஞர் டாக்டர் ஜேம்ஸ் ஹார்னல். சிந்துவெளி நாகரிகத்தின் அடிப்படைக்கு காரணமாய் இருந்தவர்கள் யார்? திராவிடர்கள் அப்படின்னு கூறியது யாருன்னா டாக்டர் ஜார்ஜ் ஆலிவர். தென் திராவிட மொழிகளுள் தமிழ் மலையாள மொழிகளுக்கு அடுத்த நிலையில் இருப்பது கொடகு என்றவர் LV Ramasamy Iyer. தென் திராவிட மொழிகளில் தமிழ், தெலுங்கு அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிறது கொடகு அப்படின்னு சொன்னது யாருன்னா LV Ramasamy Iyer. துளுவை நடுதிராவிட மொழியில் இணைக்க வேண்டும் என்று கூறியவர் யமனோ PH Krishnamurthy. துளுவை தென் திராவிட மொழியில் கொள்வது ஏற்புடைத்து அப்படின்னு சொன்னவர் பி சுப்பிரமணியன். அதாவது அதை நடுதிராவிட மொழியில் துளு மொழியை நடுதிராவிட மொழியில் சேர்க்கணும்னு சொன்னது யமனோவும் PH கிருஷ்ணமூர்த்தியும். அதுவே இது தென் திராவிட மொழியில் இருக்கிறதே ஏற்புடையது தான் அப்படின்னு சொன்னது பி சுப்பிரமணியன். துளு மொழியை தனி மொழி அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியவர் யாருன்னா ராபர்ட்ஸ் அப்படிங்கிறவர். தென் திராவிட கிளையிலிருந்து மொழிகள் பிரிந்த முறையை விளக்கியவர் பி சுப்பிரமணியன். திராவிடம் என்ற சொல்லே தமிழ் என வழங்கியது அப்படின்னு சொன்னது யாருன்னா கால்டுவெல். தமிழுக்கு இணையாக வடச்சொல்லாக கால்டுவெல் கருதுவது திராவிடம் எனும் சொல். தமிழனை மலபார் தமிழன் என்று அழைத்தவர் 14ஆம் லூயி. மலபார் தமிழன் என் தலைவன் என்பதற்கு பொருள் தமிழர் தலைவன். அரவம் என்பதை அரவம் என கொள்ளும் அறிஞர் யாருன்னா டாக்டர் குண்டர்ட். கேரள நாட்டு மன்னனை பிளினி எவ்வாறு அழைக்கிறார் அப்படின்னா சலபத்ராஸ். கேரள மன்னனை கெரபத்ராஸ்ன்னு அழைக்கிறவர் தாலமி. பிளினி கேரள மன்னனை எப்படி சொல்றாருன்னா செலபத்ராஸ்ன்னு சொல்றாரு. பிளினி செலபத்ராஸ், அதே இது தாலமி கெரபத்ராஸ் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் மலையாளம் கொடுந்தமிழின் கிளை என்று கூறியவர் டாக்டர் குண்டர்ட். மலையாளம் தமிழிலிருந்து தோன்றியது என்ற கால்டுவெல்லினுடைய கருத்தை மறுத்தவரும் டாக்டர் குண்டர்ட் அவர்களும் AR Rajarajavarma இவங்க ரெண்டு பேரும். தமிழ் மலையாளத்திலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்கிறது யாரெல்லாம்னா ஆத்தூர் கிருஷ்ய பிஷருளி அவரும் டாக்டர் கே மே ஜார்ஜ் ரெண்டு பேரும். கர்நாடகம் என்பதை திராவிட சொல்லாக கூறும் அறிஞர் டாக்டர் குண்டர்ட். கன்னட மொழியில் ஆய்வுகளை அதிகளவில் செய்தவர் AS Acharya. Kannada மொழியின் ஒலியெண்கள் பற்றி ஆராய்ந்தவர் பில்ஹரி. கவுட மொழி கன்னடத்தின் கவுட கன்னடத்தின் உயிர்மெய் ஒலிகளை பற்றி ஆராய்ந்தவர் டாக்டர் குசலப்ப கவுடா. கன்னட மொழியின் 4 வட்டார வழக்குகளை ஒப்பிட்டு ஆராய்ந்தவர் உபாத்தியாயா. கன்னட மொழியின் பேச்சு வழக்கை ஆராய்ந்தவர் வில்லியம் பிரைட். கன்னட மொழியில் பாருங்கள், கவுட கன்னடத்தினுடைய உயிர்மெய் ஒலிகளை ஆராய்ந்தவர் குசலப்ப கவுடா. கன்னட மொழியில் 4 வட்டார வழக்குகளை ஒப்பிட்டு ஆராய்ந்தவர் உபாத்தியாயா. பேச்சு வழக்கை ஆராய்ந்தவர் வில்லியம் பிரைட். நீலகிரியில் தோடர் கோடர் குடியேறிய பிறகே படகர் குடியேறியதாக கூறியவர் யமனோ. படகர் கன்னடத்துடன் தொடர்புடையது என்றவர் பேராசிரியர் யமனோ. பழந்தமிழ் இலக்கியத்தில் குறிப்பிடும் வடுகரே படுகர் என்று ஆராய்ந்தவர் மோசஸ் பொன்னையா, டாக்டர் அகத்தியலிங்கம். துளு மொழியின் நூல்களை கன்னட மொழியில் அச்சிட்டவர் பேசில் மிஷன் பாதிரியார்கள். துளு மொழிக்கு இலக்கணம் எழுதியவர் பிரிகல். துளு மொழியில் ஆய்வுகளை நடத்தியவர் எல்லி ராமசாமி ஐயர். துளு மொழியில் இலக்கணம் எழுதியவர் பிரிகல், ஆய்வு நடத்தியவர்கள் எல்லி ராமசாமி ஐயர். கொடகு தமிழுடன் தொடர்புடையது என்றவர் டாக்டர் மோக்லிங். கொடகு மொழியில் தமிழ் மலையாளத்துடன் தொடர்புடையது என்றவர் எல்.வி. ராமசாமி. கொடகு மொழிக்கு இலக்கணமும் பாடலும் எழுதியவர் மேஜர் ஹோல். கொடகின் உயிர் ஒலிகளை விரிவாக ஆராய்ந்தவர் யமனோ. பெண் பல ஆடவர்களை மணக்கும் வழக்கம் கொடகில் இருப்பதாக கூறியவர் பர்னல். தோடாவை திராவிட மொழி குடும்பத்தோடு தொடர்புடையது என்றவர் பெர்னட் ஸ்மிட். தோடர் பற்றி விரிவான நூல் செய்தவர் கொலோனல் மார்சல். தோடா மக்களையும் மொழியையும் யமனோ ஆராய்வதற்கு எடுத்துக்கொண்ட காலம் 3 ஆண்டுகள். தோடர்களின் தொன்மையான மொழியாக போப் கூறுவது பழங்கன்னடம். வினாக்கள் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். தேவையான அளவு குறிப்புகளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சிறு சிறு குறிப்புகளாக எடுத்து வைத்துக்கொண்டு பிரயாண நேரங்களிலோ அல்லது ஏதாவது ஒரு வேலையில் இருக்கும்போதோ அப்பப்போ வாசித்து கொண்டே இருப்பது நம்மளுடைய நினைவுக்கு வருவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.